ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில்
கலர்ஃபுல்லான ரோட்டுக்கடை தண்ணி சட்னி இது போல் சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். தண்ணியாக இது போல் அரைச்சி இட்லி ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா எத்தனை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு மீடியம் சைஸ் ஒரு முடி தேங்காய் சிறுக கட் பண்ணி ஒரு கப்பில் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு ஒரு கப்பு தேங்காய் எடுத்திங்கன்னா அரை கப்பு கடலை சேர்த்துக்கலாம். தேங்காய் எடுத்த கப்பாலேயே கடலையும் அரை கப்பு அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 5 பல் பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதால 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன்.
கூடவே 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி காஞ்ச மிளகாய் சேர்த்து செய்யுங்க. இந்த மிளகாய் காரமாக இருக்கும், அதனால் 6 சேர்த்துருக்கேன். இந்த அளவு சட்னி அரைச்சிங்கன்னா 5லிருந்து 6 பேர் சாப்பிட்லாம்.
கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சட்னிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது போல் சட்னி அரைச்சிங்கன்னா நான் சேர்த்த பொருள் மட்டுமே சேர்த்து அரைங்க, சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் அரைச்சி ஆனதும்
சட்னிக்கு தேவையான தண்ணி சேர்த்து இது போல் நைஸாக அரைச்சிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த சட்னி பொறுத்தவரை இது போல் நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க.
இது போல் இந்த சட்னி அரைச்சிங்கன்னா தள்ளுவண்டி கடையில் இட்லி வாங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி எப்படி அரைப்பாங்கன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இது போல் அரைச்சி பாருங்கள், சட்னி டேஸ்ட்டாக இருக்குது.
அடுத்ததாக
சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுபட்டு வந்ததும் கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை இது போல் வதங்கி வந்ததும் சட்னி உள்ளே சேர்த்துடலாம். இந்த சட்னி இது போல் அரைச்சிங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக காரமாக தண்ணியாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். காலையில் டிஃபனுக்கு ரோட்டு கடை சட்னி இது போல் அரைச்சி சூடான இட்லிக்கு இந்த சட்னி தண்ணியாக இது போல் அரைச்சி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி அரைக்க எக்ஸ்ட்ரான பொருள் எதுவுமே இல்லை. ஒரு கப்பு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். அரை கப்பு கடலை சேருங்க, காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, அவ்வளோதான். நான் சேர்த்த இந்த பொருள் மட்டுமே சேர்த்து அரைங்க, வேறு எந்த பொருளும் சேர்க்காதீங்க. சிம்பிளாக அரைச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. தண்ணியாக இது போல் இந்த சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது.
இது போல் கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank.